நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசுகிற வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் ஏழாவது வார்த்தையை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். எவ்வளவு அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். மேன்மை பாராட்ட வேண்டிய ஒன்றே ஒன்று இருக்கிறது, அது கர்த்தருடைய நாமம். இயேசு என்கிற அந்த நாமத்தை நாம் மேன்மை பாராட்ட வேண்டும். இன்றைக்கு அநேகர் அநேக காரியங்களை குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள். சில பேர் தன்னுடைய படிப்பை குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள். சில பேர் தங்களுடைய பதவிகளை குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள். சில பேர் தன்னுடைய அழகை குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள். சில பேர் தன்னுடைய அந்தஸ்துகளை குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள். ஆனால் கர்த்தருடைய வேதம் இப்படியாக சொல்கிறது, நாம் எதை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டுமா? கர்த்தருடைய நாமத்தை குறித்து. அல்லேலூயா. இன்றைக்கு நீங்கள் எதை குறித்து மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறீர்கள்? இன்றைக்கு ஐ மீன் நமக்கு மேன்மைக்கு முன்பாக தாழ்மை இருக்க வேண்டும், மேட்டிமை இருக்கக்கூடாது. இன்றைக்கு அநேக நேரங்களிலே தேவன் விரும்புகிற காரியத்தை நாம் செய்வதில்லை. அவர் நம்ம விரும்புறதெல்லாம் அவர் செய்ய நம்ம விரும்புகிறோம். ஆனா அவர் விரும்புகிறது போல நம்முடைய வாழ்க்கை இல்லை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோட பேசி கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு எதிராக கடந்து வருகிறது. எதையும் குறித்து மேன்மை பாராட்டுகிறீர்கள். அழகும் வீண், சௌந்தரியம் வீண், எல்லாம் வீணாக இருக்கிறது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே கடைசி வரைக்கும் நிலைத்திருப்பது கர்த்தருடைய நாமம் மாத்திரமே. அவருடைய நாமம் மாத்திரமே நம்மோடு இருக்கிறது. இந்த நாமத்தை கொண்டு நாம் பிசாசுகளை ஜெயிக்கலாம். இந்த நாமத்தை கொண்டு வியாதிகளை சொஸ்தமாக்கலாம். இந்த நாமத்தை கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் கூட எல்லா தரித்திர நிலைமைகளை மாற்றலாம். இந்த நாமத்தை கொண்டு நாம் ஜெயத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த நாமத்தை கொண்டு நாம் எல்லா விழுந்த இடங்களிலிருந்தும் மேலே எழும்பி வர இந்த நாமம் உதவி செய்யும். நாங்களோ கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டோம். சிலர் ரதங்களை குறித்து மேன்மை பாராட்டுறாங்களாம். சிலர் குதிரை வீரர்களை குறித்து மேன்மை பாராட்டுறாங்களாம். உண்மைதான். இன்றைக்கு ராஜாக்களுடைய காலங்களிலே யாரிடத்துல அதிகமான குதிரைகள் ரதங்கள் இருக்கிறதோ, அதுவும் குறிப்பாக எகிப்தில் இருக்கக்கூடிய குதிரைகளும் ரதங்களுக்கு ரொம்ப ஃபேமஸ். அங்க இருக்கக்கூடிய குதிரைகளும் ரதங்களும் இருந்தா கண்டிப்பாக அவர்கள் எல்லாம் ஜெயித்து விடுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை அவர்களுக்குள்ள இருந்தது. ஆனால் தாவீது சொல்றாரு, எனக்கு எந்த எந்த நாட்டு குதிரை இருக்குது, எந்த நாட்டு இராணுவம் இருக்குது, எந்த அவன் ரதங்கள் இருக்கிறது என்று எனக்கு பெருமை கிடையாது, எனக்கு பெருமை கிடையாது. ஏனென்றால் என்னுடைய ஆசீர்வாதமும் எனக்கு வரக்கூடிய ஜெயமும் எங்கிருந்து வருகிறது என்றால் தேவனுடைய கரத்திலிருந்து வருகிறது. தேவன் எனக்கு அற்புதங்களை செய்கிறார். அவரே என் குதிரைகளுக்கும் என்னுடைய ரதங்களுக்கும் அவரே கூட இருந்து நடத்துகிறார். நான் நினைக்கிறேன், அவர்கள் எல்லாரும் சொல்வது போல ரதங்களினாலும் குதிரையினாலும் எனக்கு ஜெயம் வரவில்லை, ரதங்களையும் குதிரைகளையும் கொடுத்தவரிடத்திலிருந்து எனக்கு ஜெயம் வருகிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் இன்றைக்கு மாற வேண்டிய சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். எப்படிப்பட்ட நிலையில் தெரியுமா? நாம் மாம்ச பலத்தையும் மாம்சத்துக்குரிய எல்லா படை பலங்களையும் நாம் நம்பி சார்ந்து கொண்டு அவைகளையே நம்முடைய வாழ்க்கையாக அமைத்துக் கொண்டிருக்கிறோம். இல்லை இல்லை, நாம் கர்த்தருடைய நாமத்தையே நாம் உயர்த்தவர்களாக காணப்பட வேண்டும். இன்றைக்கு உங்களுக்குள்ள தேவையில்லாத மேன்மை இருக்கிறதா? மேட்டிமையான காரியங்கள் இருக்கிறதா? இன்றைக்கு அதை சரி செய்து கொள்ளுங்கள். கர்த்தாவே, நான் ஒன்றுமில்லை, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். தேவனை குறித்த மேன்மை பாராட்டுங்கள். என்னிடத்துல அது இருக்குது, என்கிட்ட இது இருக்குது, என்ற எனக்கு அவங்கள தெரியும், எனக்கு எம்எல்ஏ தெரியும், எனக்கு எம்பி தெரியும், எனக்கு முதலமைச்சர் தெரியும். யாரை தெரியட்டும், இயேசுவை தெரியுமா? இயேசுடைய நாமம் உனக்குள்ள இருக்கிறதா? எந்த மனிதனுக்குள்ளாக தேவன் இருக்கிறாரோ, எந்த மனுஷனுக்குள்ளாக இயேசு என்கிற நாமம் இருக்கிறதோ, அவனே சத்துருக்களை மேற்கொள்ள முடியும். அவனே உலகத்திலே ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்க வேற எதையும் குறித்து மேன்மை பாராட்டாதீர்கள். கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுங்கள். அப்பொழுதுதான் ஜெயம் கர்த்தரிடத்திலிருந்து வரும். இன்னைக்கு நம்ம மனநிலைமை மாறட்டும், இன்றைக்கு நம்முடைய சிந்தை மாறட்டும், நம்முடைய எண்ணங்கள் மாறட்டும். ஆண்டவரே, நான் அதை குறித்து இதை குறித்து அல்ல ஆண்டவரே, உம்மை குறித்தே. இன்னைக்கு விலையேற பெற்று என்னது தெரியுமா? ரட்சிப்பு தான். எங்கேயும் விலை கொடுத்து வாங்கவே முடியாது, யாராலும் கொடுக்கவும் முடியாது, எடுக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ரட்சிப்பை தேவன் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார். ஆகையால் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, வேற எதையும் குறித்து மேன்மை பாராட்டாதீர்கள். இயேசு என்ற நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள். நன்றாக கவனிங்க. முதலமைச்சர் இருக்கலாம், ஜனாதிபதி இருக்கலாம், பிரதமர் இருக்கலாம், அவங்க பக்கத்துல நீங்க இருந்தீங்கன்னா நீங்க தான் பெரியவங்க. ஏன் தெரியுமா? உங்களுக்குள்ள ரட்சிப்பு இருக்கிறது. இன்றைக்கு மரித்தாலும் பரலோகம் செல்வோம் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தர் அவர் என்னோடு இருக்கிறார் என்கிற விசுவாசம் இருக்கிறது. அவரே எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார் என்ற விசுவாசம் இருக்கிறது. ஆகையால் நீங்கள் பெருமை பாராட்ட வேண்டியது, நீங்கள் மேன்மைப்பட வேண்டியது கர்த்தருடைய நாமத்தை குறித்தே. இன்றைக்கு கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டி அநேக அற்புதங்களை அவருடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. God bless you.